Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஈஸியாக குக்கரில் சிக்கன் சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நெய் சாதம், சப்பாத்தி, பரோட்டா, புலாவ் எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 6 போல் லவங்கம், ஒரு அன்னாசிப்பூ, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இதை லைட்டாக ஃப்ரை ஆக விடலாம். இப்போ ஸ்டவ்வை மறுபடி ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரம் தண்ணியெல்லாம் வெளியே விட்டு சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகி வந்ததும் இங்கே ஒரு 3 தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம குக்கரில் விசில் போட போகிறோம். அப்படி இருக்கும்போது எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்துடும். இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இங்கே ஒரு 600 கிராம் அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தட்டை வச்சு மூடி கொஞ்சம் வேக விடலாம். ஏன்னா சிக்கன்லேருந்து நம்மளுக்கு தண்ணி வெளியே வரும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம். இப்போ சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வெளியே விட்டுருச்சு. இந்த டைமில் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி நான் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம குக்கரில் செய்யும்போது நமக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும். இதே இது ஓப்பன் பாட்டில் செய்கிறோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ இந்த சால்னாக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கும் போதும் நம்ம உப்பு சேர்த்துருந்தோன்றதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு தட்டை வச்சு மூடி கொதிக்க விடலாம். இந்த டைமில் நம்ம இந்த சால்னாக்கு தேவையான மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் ஒரு பாதி தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 ஸ்பூன் அளவு கசகசா, சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எங்கே பாருங்கள், நம்மளோட அந்த சிக்கனை நம்ம வதக்கி விட்டது நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இதில் 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த பேஸ்ட்டையும் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுவோம். ஏன்னா கொதிக்க வச்சுட்டு நம்ம குக்கரோட மூடியை போட்டு விசில் போடும்போது நமக்கு தண்ணி வந்து அதிகமாக வெளியே வராது. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம குக்கரோட மூடியை போட்டு விசில் போட்டுடலாம். நான் இன்றைக்கி இது ஒரு 4 விசில் போடுறேன். ஏன்னா சால்னால வந்து சிக்கன்லாம் நல்லாவே சாஃப்டாக தான் இருக்கும். அதனால ஒரு 4 விசில் போட்டு எடுத்தோன்னா நமக்கு சால்னா சூப்பராக தயாராகிடும். இப்போ 4 விசில் ஆயிடுச்சு. இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம விசில் எடுத்து பார்த்தா சூப்பரான சால்னா தயாராகிடுச்சு. இதில் மேலே அப்படியே கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு நம்ம பரோட்டா, சப்பாத்தி எது கூட பரிமாறினாலும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.